Har Mahadev. காசிக்கு வந்தாச்சு. பொதுவாக ஒரு புண்ணிய ஸ்தலங்களுக்கு போய் மூணு நாள் தங்கணும் அப்படிம்பாங்க. நம்மளால மூணு நாள் தங்க முடியல அப்படின்னா கூட ரெண்டு இரவுகள் காசியில நம்ம வந்து இருக்க போறோம். நேற்று ஒரு இரவு முடிச்சிட்டோம், இன்னைக்கு ஒரு இரவு தங்க போறோம். கங்கையில போய் ஸ்நானம் பண்ண போறோம். எத்தனை ஜென்மத்துக்கு முன்னாடி நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இன்னைக்கு நம்ம வந்து இன்னைக்கு காசியில நிக்கிறோம், கங்கையில போய் இறங்க போறோம். முழுக்க முழுக்க கடவுளுக்கு நன்றி சொல்லி யார் யாரெல்லாம் உங்க முன்னோர்கள் இருக்காங்களோ எல்லாரையும் நினைச்சு உங்க கூட பழகுனவங்க, வீட்டுல வளர்த்த நாய் நரி யார் யாரோ நம்ம வந்து இழந்திருப்போம், எல்லாருமே சர்க்கதி அடையணும் அப்படின்னு கங்கையில போய் ஸ்நானம் பண்ணுங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ போய் சங்கல்பம் எடுத்துட்டு கங்கையில போய் ஸ்நானம் பண்ணுவோம். கங்கா மையா கி ஜெய். கங்கா ஸ்நானம் பண்ண போறோம். பொதுவா காசிக்கு வந்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு படித்தரையில குளிச்சுட்டு போனோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஏன்னா இந்த இடம் காசி அப்படிங்கிறதே வந்து ஒரு புனிதமான ஸ்தலம், நிறைய பரிகாரங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஸ்தலம். அதனால இங்க வந்தோம் அப்படின்னா பொதுவா காசிக்கு வரதே மகிமை. அது இன்னும் இன்னும் முறைப்படி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி பண்ணும்போது அதோடைய பலன் வந்து நமக்கு ரெட்டிப்பா இருக்கும். இப்ப வந்து சங்கல்பம் எடுத்திருக்கோம், மணிகர்ணிகால போய் ஸ்நானம் பண்ண போறோம். ஏன் மணிகர்ணிகால போய் ஸ்நானம் பண்றோம் அப்படின்னா, சிவபெருமானும் பார்வதியும் நான் அங்கதான் இருப்பேன், அந்த மயானத்துலதான் இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. பொதுவா மயானம் அப்படின்னா வாடை வரும். இந்த இடத்துல வந்து இருபத்தி நான்கு மணி நேரமும் பிணங்கள் எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனா ஒரு வாடை கூட வராது. மணிகர்ணிகால போய் ஸ்நானம் பண்ணும்போது உள்ள நம்ம முங்கி எந்திரிக்கும் போது நம்ம உடம்புல இருந்து நம்ம உடம்பு அந்த துணியில இருந்து போற தண்ணி வந்து நம்ம முன்னோர்களுக்கு சத்கதி கொடுக்குது. நம்ம அந்த கை விரல்கள்ல இருந்து கரையில ஏறி வரும்போது விழுகிற தண்ணி வந்து நம்மளுடைய வாரிசுகளுக்கு நற்கதி கொடுக்கும். இந்த மாதிரி அத்தனை மகிமை மணிகர்ணிகா ஸ்நானம். நல்லபடியா சாமியை கும்பிட்டுட்டு போய் ஏழு தடவை சிவாய நம அப்படின்னு சொல்லி முங்கி எந்திரிச்சிட்டு வருவோம். இது மணிகர்ணிகா போயிட்டு அங்கேயே பஞ்சகங்கா காட்டுக்கு போறோம். பஞ்சகங்கா காட்டுக்கு போயிட்டு மித்த விஷயங்களை சொல்றேன். பொதுவா காசி யாத்திரை அப்படிங்கிறது வந்து வயதானவர்கள் தான் இது வரைக்கும் கூட்டிட்டு வந்திருக்கோம். ஆனா இந்த யாத்திரையில பாருங்க எல்லா வயதினருமே இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காசிக்கு வர்றதுக்கு வயது முக்கியம் இல்லை அப்படிங்கிறதுக்கு இந்த யாத்திரை வந்து ஒரு இது. சின்ன குழந்தையில இருந்து கல்யாணம் ஆகாதவங்க, டீனேஜ், வயசானவங்க எல்லாருமே வந்திருக்கோம். ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜா இருக்கு. போய் மணிகர்ணிகால ஸ்நானம் பண்ணுவோம். இங்க நீங்க பாக்குறது வந்து மணிகர்ணிகா காட். இது வந்து இந்த பக்கம் படிப்படியா மேல ஏறி போறது விஸ்வநாதர் கோயில். இப்ப வந்து அந்த பஸ்மா பஸ்மம் எடுத்துட்டு போய் ஆரத்தி பண்றது இப்ப குறைஞ்சிருச்சு. முன்னாடி வந்து காலையில மூணு மணிக்கு பண்டா அந்த வழியா வந்து விஸ்வ இங்க எரியக்கூடிய ஒரு ஏதாவது ஒரு பிரேதத்துல இருந்து இருக்கக்கூடிய சாம்பல் எடுத்துட்டு போய் விஸ்வநாதருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு இருந்தாங்க முன்னாடி. இப்ப அது பண்றது கிடையாது. பார்வதி தேவி வந்து இங்க எரியக்கூடிய பிரேத உடல் காதுல வந்து ராம மந்திரத்தை உபதேசம் பண்றதா புராணங்கள் சொல்லப்படுது. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
பொதுவாக காஷிக்கு நம்ம யாத்ரிகளை அழைச்சிட்டு போகும்போது மணிகர்ணிகால தான் முதல் முதல் ஸ்நானம் பண்ணுறதுக்கு அழைச்சிட்டு போவோம். இந்த தடவை ஸ்நானம் பண்ணும்போது நமக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு போட்டில் திருமண நிகழ்வு நடந்துட்டு இருந்தது. மணிகர்ணிகா மயானத்தில் ஒரு பக்கம் பிணங்கள் எரிஞ்சிட்ருக்கு, இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான மங்கள காரியங்கள் நடந்துட்டுருக்கு. எத்தனை மகத்துவம் இந்த மயானத்துக்கு இருந்தால் இந்த மாதிரியான ரெண்டு நிகழ்வும் ஒரே இடத்துல நடைபெறும். இந்த மாதிரியான அற்புதமான நிகழ்வெல்லாம் காஷியில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். அத்தனை மகிமை இந்த காஷிக்கு. மணிகர்ணிகா ஸ்நானம், பிண்ட பிரதானம் இதெல்லாம் முடிச்சுட்டு ஒரு அருமையான சவுத் இந்தியன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்கு கிளம்பிட்டோம். இது ரொம்ப குறுகிய நாட்கள் தான் இந்த யாத்திரை நம்ம பண்ணோம். ஒரே நாளில் காஷியில் இருக்கக்கூடிய முக்காவாசி ஆலயங்களை கவர் பண்ண வேண்டிய சூழல் இருந்தது.